நம்மை பற்றி அவதூறு சொல்லக்கூடிய இந்த ஆரிய கூட்டம், இந்த இந்து முன்னணி கூட்டம், இந்த ஆர் எஸ் எஸ் பயங்கரவாதிகள் யார் என்கின்ற ஒரு வரலாற்றை புரட்டி பார்க்க வேண்டிய கடமை நம்மிடத்தில் இருக்கிறது. மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் ஐரோப்பியாவிலிருந்து, மத்திய கிழக்காசியாவிலிருந்து, ஆப்கானிஸ்தான் வழியாக, கைபர் கணவாய் வழியாக இந்தியாவில் வந்தேரிகளாக வந்தவர்கள் தான் ஆரியர்கள் என்ற ஒரு கூட்டம். இன்றைக்கு பாஜகவாகவும் விஸ்வ இந்து பரிஷத்தாகவும் சிவசேனாவாகவும் மராத்தியம் மராத்தியர்களுக்கே என்று சொல்லக்கூடியவர்களாகவும் ஹனுமன் சேனாவாகவும் ஆர் எஸ் எஸ் ஆகவும் உருவெடுத்துக் கொண்டிருக்கின்ற இந்த கூட்டம் தான் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் ஐரோப்பியாவிலிருந்து, மத்திய கிழக்கு ஆசியாவிலிருந்து, ஆப்கானிஸ்தான் வழியாக கைபர் கணவாயை கடந்து இந்தியாவில் வந்தேரிகளாக குடிபுகுந்தவர்கள். இந்த நாட்டிலே ஆரம்ப காலகட்டத்தில் நான்காயிரம் ஆண்டுகளுக்கு முன்னதாக இருந்த ஒரு கூட்டம் திராவிட கூட்டம். இந்த நாட்டில் இருந்த கலாச்சாரம் சிந்து சமவெளி நாகரிக கலாச்சாரம். அதை பற்றி பாட புத்தகத்திலே இண்டஸ் வேலி சிவிலைசேஷன் என்று படித்திருப்போம். ஹரப்பா மொஹஞ்சதாரு என்கின்ற வரலாற்று சுவடுகளை பார்த்திருப்போம். அந்த இடத்திலே சிந்து சமவெளி நாகரிகத்தை சிதைத்து சின்னாபின்னப்படுத்தியவர்கள் தான் இந்த ஆரிய கூட்டம். இவர்களுடைய கலாச்சாரம் என்ன? அப்படி என்ன நாகரிகத்தை நாசமாக்கி புதிய கலாச்சாரத்தை உருவாக்கினார்கள் என்று சொன்னால், இவர்கள் மக்களை ஐந்து கூறுகளாக கூறு போட்டார்கள். எப்படி? பிராமணர்கள் என்றும், சத்திரியர்கள் என்றும், வைஷ்ணவர்கள் என்றும், சூத்திரர்கள் என்றும், பஞ்சமர்கள் என்றும் ஐந்து கூறுகளாக பிரித்தார்கள். இம்ராக மனோசிய முகமாசித், சமஸ்கிருதத்திலே ஒரு பாட புத்தகத்திலே அவர்கள் மனுதர்மமாக எழுதி வைத்திருக்கிறார்கள். பிராமணன் பிரம்மனுடைய தலையிலே பிறந்தான். பாகு ராஜன் யக்ருத, சத்திரியன் அவனுடைய தோல் புஜத்திலே பிறந்தான். இந்த வைஷ்ணவன் அவனுடைய இடுப்பிலே பிறந்தான். பத்வி யாகம் சூத்ரோ அஜாயத, அவனுடைய கால் பாதத்திற்கு அடியில் பிறந்தவன் தான் சூத்திரன் என்று கூறாக மனிதர்களை ஜாதீனமாக பிரித்தவர்கள் தான் இந்த ஆரிய கூட்டம், ஆர் எஸ் எஸ் கூட்டம்.